ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மிளகு ரசம் பண்ண போகிறோம். உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போதோ, லைட்டாக எதனா சாப்பிட்டா நல்லா இருக்கும்போதோ நம்ம இந்த மாதிரி ஒரு ரசம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வாய்க்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்ட ஒரு திருப்தியும் கிடைக்கும். இப்போது இதில் வந்து நான் வந்து ஒரு இந்த அளவுக்கு புளி எடுத்து, ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கொஞ்சம் தண்ணியாக புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டம்ளர், பெரிய டம்ளர், ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல்ல ஒரு ரெண்டு டம்ளர் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுட்டு தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுட்டு நம்ம கையால் தான் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம அப்படியே போட்டு வேக வைக்கிறத விட நல்லா இதை வந்து கையிலேயே நல்லா விசுக்கி விட்டுட்டிங்கன்னா நல்லா பழமாக எடுத்துகிட்டு பழத்தை நல்லா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் ரசத்தில் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா மசிச்சிக்கணும் கையால். ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிடுச்சு. நம்ம இப்போது இந்த இரும்பு வாணலி இரும்பு வாணலியில் தான் செய்ய போகிறோம். டேஸ்ட் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இரும்பு வாணலியில் ரசம் செஞ்சாலே அந்த காலத்துலேருந்து இரும்புல எல்லாம் செய்வாங்க. நல்லா அது இந்த தாளிக்கிற கரண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இரும்பு கரண்டி வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும். அது உடம்புக்கு அந்த அயன் வந்து கொஞ்சமான சேர்றதுனால இது வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம இது தேய்ச்ச உடனே ஆயில் தடவி வச்சிடணும், இல்லைன்னா துரு பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி ஆகிடும். இப்போது நம்ம இதில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சிட்டு மஞ்சள் பொடியை சேர்த்து நம்ம இதில் போட்டுற போகிறோம். இதில் போட்டுட்டு இதில் போட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு சால்ட்டு போடு, கல் உப்பு போட்டுடலாம். மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு கல்லுப்பு நல்லா ஒரு இந்த அளவுக்கு நம்ம ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் பண்ண போகிறோம். இப்போது உப்பு போட்டாச்சு. இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே என்னென்னா இந்த மிக்சி ஜாரில் சில பொருளெல்லாம் அரைக்கணும். அதாவது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே பச்சையாக ஊற போட்டிருக்கேன். ஒரு மிளகா, கொஞ்சம் மிளகு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், தனியா ஒரு ஸ்பூன். இதெல்லாம் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற போட்டுட்டு துவரம்பருப்பு முக்கியமாக இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நம்ம அரைச்சி அரைச்சிக்க போகிறோம்.
இதை இது இது இதில் பாருங்கள், துவரம்பருப்பு, கொஞ்சம் மிளகு, ஜீரகம், மிளகாய், ஒரு ஸ்பூன் தனியா, இதெல்லாம் நம்ம இதில் போட்டிருக்கோம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் இதில் சேர்த்து நம்ம இதை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதில் தக்காளி, புளித்தண்ணி, மஞ்சப்பொடி, உப்பு எல்லாம் போட்டு கொதிக்க வச்சுருக்கோம். இந்த டைமில் கொஞ்சம் பூண்டை இதில் தட்டி அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தட்டி ஆட் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு நம்ம இந்த புளித்தண்ணிலேயே இதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், துவரம்பருப்பு துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம், கொஞ்சம் தனியாக, ஒரே ஒரு சிவப்பு மிளகாய், இதை வந்து நம்ம அரைச்சிருக்கோம். இதில் இந்த அரைச்சதை வந்து நம்ம இப்போது இதில் சேர்த்துற போகிறோம். நல்லா சூப்பரான வாசனையோட அருமையாக இருக்கும் மிளகு ரசம். தக்காளியும் போட்டாச்சு. ஒரு நிமிஷம் நல்லா அது வந்து கொதிக்கட்டும். இதுக்குள்ளே இப்போது நல்லா பாருங்கள், கொதிச்சாச்சு. அரைச்சதெல்லாம் போட்டாச்சு, கொதிச்சாச்சு. நல்லா பூண்டு போட்டாச்சு, தட்டி போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போது சாறு வந்து ரசம் வந்து நல்லா பொங்கி வரும்போது போதும், இறக்கிடலாம். இதை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதுக்கு தாளிக்க போகிறோம். இப்போ லாஸ்டில் தாளிக்கணும் இதுக்கு. இது கொஞ்சம் நெய் விட்டு நெய் விட்டு தாளிக்கும் போது தான் இன்னும் டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். நெய் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடுகு, ஜீரகம், பெருங்காயம், மிளகாய் எல்லாமே இருக்குது இதில். கடுகு கொஞ்சம் போட்டுக்கணும், ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கணும். ஜீரகம் தாளித்து போடும்போது ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைச்சாச்சு. இதில் ஒரு ரெண்டு போட்டால் நல்லாயிருக்கும்.
கடுகு நாலு போட்டு அரைச்சிருக்கோம், இருந்தாலும் இதில் ஒரு ரெண்டு போடலாம், போட்டால் நல்லாயிருக்கும். சுவையான மிளகு ரசம், சூப்பரான மிளகு ரசம், ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல மிளகு ரசம். இது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு கூடவே இந்த ரசத்தை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ, இதுக்கு ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சவ் சவ் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து பாதி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம இதில் வந்து சவ் சவ் பொரியல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பாதி வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் இதில். மிளகு ரசம் ரெடி, சுவையான ஒரு மிளகு ரசம் ரெடி. இப்போ நீங்கள் செய்முறை பார்த்தீங்க, அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you for வாட்சிங்.